Dialogue Tamil நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி அறிவியல் இயக்கம் அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு வந்து ஒரு ஈவெண்ட் நடத்துனாங்க. அந்த ஈவெண்ட் என்ன அப்படின்னா, சாதி மறுப்பு திருமணம் எவ்வளோ அவசியம் அப்படிங்கிற ஒரு ஈவெண்ட் நடத்துனாங்க. அதில் பத்துக்கும் மேற்பட்ட சாதி மறுப்பு திருமணம் செஞ்ச இணையர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. வந்தவங்க கிட்ட நாங்கள் சில பேர்கிட்ட வந்து கேள்விகள் கேட்டிருந்தோம். என்ன அப்படின்னா, சாதி திருமணம் சாதி மறுப்பு திருமணம் எவ்வளோ அவசியம், அதே மாதிரி நீங்கள் என்னென்ன பிரச்சனைகள் சந்திச்சிங்க, அதே மாதிரி உங்கள் குழந்தைகளுக்கும் நீங்கள் சாதி மறுப்பு திருமணம் செஞ்சு வைப்பீங்களா, இப்படியான சில கேள்விகள் கேட்டிருந்தோம். அவங்க அதுக்கு பதில் சொல்லியிருக்காங்க. அந்த காணொலியை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பற்றி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம்.
ஜாதி மறுத்து தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். அந்த பீரியட்லலாம் ஜாதி வெறி அவ்வளோ இருந்ததா இல்லை, அவ்வளோவா இல்லை, இல்லைன்னே நினைக்கிறேன். என்னென்னா, நான் எங்கள் சொந்தக்காரங்களாட்டும் என்னோட இணையரோட சொந்தக்காரங்களாட்டும் இந்த பொண்ணு என்ன ஜாதி, அந்த பையன் என்ன ஜாதி அப்படியெல்லாம் இன்விடேஷன் வைக்க போகும்போதெல்லாம் அப்படி கே கேட்கல யாருமே எங்களை. நாங்கள் தான் இப்போ இன்விடேஷன் வைக்கிறோம், யாரும் கேட்கல. ஆனால் இப்போல்லாம் ஒரு இன்விடேஷன் கொண்டு வைக்க போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்னோடய பொண்ணுக்கே கொண்டு இன்விடேஷன் வைக்கிறோன்னா பையன் நம்மால் இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி சர்வசாதாரணமாக வந்து விழுது. இந்த சமுதாயத்தில் வந்து ஜாதியை ஒழிக்கணும், எல்லாரும் சமமாக இருக்கணும் அப்படின்னா ஜாதி தான் அதுக்கு ஒரே காரணம். ஜாதியை ஒழிக்கிறது தான் அதுக்கு ரொம்ப முக்கியமானது காரணம். ஜாதியை ஒரு ஒழிச்சு இளம் பெண்கள், இளம் வயதினர், இளம் ஆண் பெண்கள் வந்து ஒழிச்சு திருமணம் பண்ணால் ஒழிய இந்த ஜாதி வந்து இந்த சமுதாயத்தை விட்டு மறையவே மறையாது. அதுக்கு இளம் சமுதாயத்தினர் தங்கள் மனசில் இருக்கிற அந்த ஜாதி வெறியை தூக்கி போட்டுட்டு எல்லோரும் சமம்ங்கிற ஒரு மனசப்பான்மைக்கு வரணும். ஜாதி மறுப்பு திருமணம், அதுவும் வந்து கீழ் ஜாதி பையனை கல்யாணம் பண்ணிட்டோம் வச்சுக்கோங்களேன், அவங்க தனியாக வாழணும், அவங்களுக்கு பொருளாதார ரீதியாக கூட அவங்க தடை இல்லாமல் நல்லா இருக்காங்கன்னு வச்சுட்டாங்கன்னா ஒரு வீடு எடுக்க போனாலே வீடு தர மறுக்கிறாங்க. நீங்கள் என்ன ஜாதி, அப்படி அப்படி இடம் இல்லைம்மா, ஜா வீடு இல்லைம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இருந்தால் கூட இல்லைம்மானே சொல்லிடுறாங்க. வீடு கிடைக்கிறதுல பிரச்சனை இருக்குது அவங்களுக்கு. அப்புறம் சொ சொந்தக்காரங்க மத்தியில் போகிறது வர்றதுல பிரச்சனை இருக்குது. நாலு குடும்பங்கள் சேர்கிற இடத்துல இவன் என்ன ஜாதி அப்படின்னு அப்படியே ஒதுங்குறாங்க. அதில் அவங்களுக்கு அந்த மன கஷ்டம் வருது. அதெல்லாம் வருது ஜாதி மறுப்பு திருமணம்.
ஜாதி மறுப்பு திருமணம் என்பது மிகப்பெரிய அவசியமான சமூக சூழல். ஏன்னா இன்றைக்கி நடக்கக்கூடிய திருமணங்கள் எல்லாம் வந்து ஜாதியின் பெயரால், மதத்தின் பெயரால் கலவரங்களாக மாறி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இன்றைக்கி வந்து ஜாதி மறுப்பு திருமணம் என்பது மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டிய கட்டாயமும் சூழலும் இருக்குது. ஆனால் இன்றைக்கி அரசும் வந்து அதுக்கு ஊக்குவிக்க ஊக்குவிப்பது போல் பேசப்பட்டாலும் சட்டங்கள் வந்தாலும் அதுக்கான விழிப்புணர்வு என்பது போதுமானதாக இல்லாத சூழ்நிலை தான் நம்ம பார்க்குறோம். சமீபத்தில் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டிலேயே வந்து ஒரு ஒரு மாத காலத்திலேயே இரண்டு மூன்று சம்பவங்கள் நடந்திருக்கு. அப்புறம் யாரெல்லாம் ஜாதி மறுப்பு திருமணத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்களோ அவங்களையும் வந்து பழிவாங்கிற ஒரு சூழல் என்பது உருவாகி இருக்குது. அப்போ இன்றைக்கி எல்லாரும் மேடை ஏறி பேசுகிறாங்க, ஜாதி மறுப்பு திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்றது. ஆனால் பேசுகிறவங்க எல்லாரும் வந்து அந்த திருமணத்தை பண்ணிருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் பேச்சோடு தான் இருக்குது. ஆனால் எங்களை போன்றவர்களாம் அப்படி இல்லை. இன்றைக்கி நாங்கள்லாம் நாங்களும் வந்து ஜாதி மறுப்பு திருமணம் செய்திருக்கோம். மத மறுப்பு ஒரு குடும்பத்துக்குள்ளே இப்படியான ஜாதி மறுப்பு திருமணம் தொடங்கி வச்சது நாங்கள் மதம் மாறி திருமணம் வரையிலும் எங்கள் குடும்ப சூழலெல்லாம் மாறி இருக்குது. நாங்கள் அந்த மாதிரியான திருமணம் பண்ணியிருக்கோம். அந்த திருமணம் என்பது அப்படி திருமணம் செய்யும்போது வந்து அந்த திருமணம் வந்து ஒரு புரிதலை ஏற்படுத்துது. பொருளாதார சிக்கலை வந்து அதிலிருந்து நம்ம வெளியே கொண்டு வருவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குது. இப்படி ஏராளமான விஷயங்கள் வந்து ஜாதி மறுப்பு திருமணத்தின் மூலமாக நமக்கு கிடைக்குது. ஒரு ஜாதியை சேர்ந்த திருமணம் செய்யும்போது அந்த அந்த இடத்துல வந்து மனித நேயத்துக்கே இடம் இருக்கிறதே இல்லை. அவங்க வீட்டிலேருந்து என்ன கொண்டு வராங்க, என்ன செய்தாங்க, எப்படி கொடுக்க போகிறாங்க, என்னெல்லாம் தேவை இருக்குது அப்படின்றது தான் அந்த திருமணங்கள்லாம் இன்றைக்கி நிச்சயிக்கப்படுகிறது. எப்படி ஆடம்பரமாக செய்யணும், புதிய முறையில் எப்படி வந்து இந்த திருமணத்தை நடத்தலாம், எந்த மண்டபத்தில் நடத்தலாம், எவ்வளோ பணம் செலவு பண்ணலாம் அப்படின்றது தான் இன்றைக்கி பார்க்கப்படுதே தவிர, ரெண்டு பேரும் திருமணம் செய்து கொண்டால் அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றத சிந்திக்கிறது இல்லை. எப்படி கல்யாணம் பண்ணுறோன்னு இல்லை, எப்படி வாழறோம் அப்படின்றதான் முக்கியம். அந்த சூழல் என்பது எதுலேருந்து கிடைக்கும்னா ஜாதி மறுப்பு திருமணம், காதல் திருமணம், இது ரெண்டுத்தின் மூலமாக கண்டிப்பாக சமூக மாற்றம் ஏற்படுவதற்கு மிகப்பெரிய வழி. அது ஏற்கனவே திருமணம் செய்து கொண்டு வர கொண்டவர்களெல்லாம் இன்றைக்கு சமூகத்தில் ஒரு அக்கறை உள்ளவர்களாக ஏராளமானவர்கள் இருக்கிறாங்க. நாங்கள் ஏற்கனவே கூட ஒரு விஷயத்தில் குறிப்பிட்டிருக்கேன். இப்படி நிறைய பேர் வந்து இன்றைக்கி பொது பொது சேவையில் இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஜாதி மறுப்பும் மதம் மறுப்பு திருமணம் செய்து கொண்டவங்க ஒரு சமூகத்தில் அக்கறை உள்ளவங்களாக மாறி இருக்காங்க. எனவே இன்றைக்கி வந்து இந்த ஜாதி மறுப்பு திருமணம் என்பது மிகப்பெரிய தேவை, அவசியம்.
காதல் திருமணத்துக்கு தோழர் வி பி சின்னன் தலைமையில் தான் எங்கள் காதல் திருமணம் என்பது நடந்தது. இந்த காதல் திருமணம் ஜாதி மறுப்பு திருமணம் தான். அவங்க வேற ஒரு க ஜாதி. அதே வந்து எங்கள் அம்மாவுடைய ஒப்புதல் பெற்று அவங்க வந்து வெஜிடேரியன் என்று ஒரு பொய்யை சொல்லி தான் அந்த திருமணத்தை நாங்கள் நடத்திக்கிட்டோம். எங்கள் அம்மாவோட பர்மிஷனும். இந்த அம்மாவோட பர்மிஷன் வாங்குறதுக்கு ஒரு பின்னணி என்னன்னு சொன்னால், குறிப்பாக பி ராமமூர்த்தியோடைய திருமணத்தோடைய தாக்கம் அந்த பத்து புத்தகங்களை படித்ததுலேன்னு தெரிஞ்சு அதை ஒட்டியே நானும் அதே மாதிரி எங்கள் அம்மா கிட்ட போய் சொல்லி வெஜிடேரியன் சொல்லி கல்யாணம் பண்ணேன். அதுக்கப்புறம் எங்களுக்கு ரெண்டு குழந்தைகள், ரெண்டு குழந்தைகளும் நல்ல முறையில் எங்கள் இயக்கத்தோடு கூட வரக்கூடிய அளவில் நாங்கள் இது பண்ணோம். குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் அப்பப்போ சில சில்லற சில்லறை பிரச்சனைகள் வரும். அது என்னென்னா பொருளாதாரத்தில் வரக்கூடிய எங்களுக்கு ரெண்டு பேரே ஹோல் டைம் எங்களுக்கு கூடிய அரசாக அந்த இந்த கட்சி கொடுக்கக்கூடிய அளவு சொல்ல மட்டும்தான் எங்களுடைய வாழ்க்கையை நடத்த வேண்டும். அப்போ அது குறைவான சம்பளம், அதில் வந்து வேறு வழி இல்லாத எங்களுடைய குடும்பத்தை சிக்கனமான முறையில் நடத்த வேணும். அப்போது பொருளாதார சிக்கல் வரும்போது ஏதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிப்போம் முடியும். அதனால் எங்கள் குடும்ப வாழ்க்கை எந்த வித எங்கள் எல்லா விதமான விஷயத்தையும் நாங்கள் ஒற்றுமையாக நாங்கள் செயல்பட்டு இருக்கோம். என் மனைவி என்னையும் கூட கூடுதலாகவே நாங்கள் அதிகமாக ப அவ்வளோ எட்டாவது தான் படித்தேன், நானும் பத்தாவது தான் படித்தேன். ஆனால் அவங்க அவங்க என்னையோட கூடுதலாக பல விஷயங்களை முன்னேற்றமாக காணக்கூடிய ஒரு நிலை. இன்றைக்கி வந்து ப பத்து வருஷம் ஒரு பகுதி செயலாளராக இருந்து செயல்பட்ட எங்கள் என்னுடைய மனைவி வனஜா இன்றைக்கி வந்து பால சங்கத்தில் ஒரு பெரிய அளவுக்கு எடுத்துன்னு போயிருக்கிறாங்க. அது ஒரு பெரிய ஒரு இயக்கமாக கொண்டு போகக்கூடிய வகையில் நிறுத்தியிருக்கிறோம் என்பது ஒரு பெரிய விஷயம். குடும்ப வாழ்க்கையை காதலிச்சு கல்யாணம் பண்ணுவது நல்லது என்பது தான் என்னுடைய கடந்த கால வாழ்க்கை அனுபவம். சாதி மறுப்பு திருமணம் செய்தால் மட்டும்தான் இந்த சமுதாயத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டாட முடியும் என்பது ஒரு உண்மை. இந்த சாதி மறுப்பு கல்யாணத்தின் மூலம் பெண்களை வெளிக்கொண்டு வர முடியும் என்பது ஒரு உண்மை. சாதி மறுப்பு கல்யாணத்தின் விளைவாகத்தான் இந்த சமுதாயத்தில் ஒரு மாற்றத்தை உண்டாக்க முடியும். பெண்களுக்கு ஐம்பது சதவீத உடற்கே கேட்டுட்டு இருக்காங்க, அதை அதிகப்படுத்துவதற்கு கூட இது பெரிய அளவுக்கு போகுமானால் நிச்சயமாக மாற்றம் வரும். ஜாதி மறுப்பை நாம் ஒழிப்பதற்கு அதுக்கு த அப்பப்போ நம்ம அதுக்கான முயற்சிகளை தொடர்ந்து முயற்சி பண்ணோம். அதில் ஒரு ஆரம்ப பாடமாக நாங்கள் எங்களுடைய அனுபவத்தை நம்ம பிரயோகிச்சிருக்கோம். இது மேலும் மேலும் பலப்படணும். இந்த பலப்படுறதுக்கு தேவையான உதவிகளை செய்யணும். அது எங்கே தான் அதே நேரத்தில் இந்த ஜாதி மறுப்பு கல்யாணம் என்று சொல்லக்கூடிய காலத்தில் பள்ளி பருவத்திலே இந்த காதலிக்கிறது அப்படின்ற விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கை, அவங்க நண்பர்களாக பழக வைத்து அவங்களை ஒத்துறவுக்கு ஒத்துரு ஒன்றா ஒன்றாக புரிந்து கொள்ள அளவுக்கு வந்து அவங்களோட குறிப்பிட்ட வயதை தாண்டின பிற்பாடு அந்த காதல் என்ற ஒரு நிலையை மலரக்கூடிய தன்மையில் கொண்டு போகணும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய பெற்றோர்கள், பெரியவர்கள், மூத்தவர்கள் அவங்க குழந்தைகளுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய தன்மையில் இருக்கணும். பாலியல் சம்பந்தமான விஷயங்களை குழந்தைகளுக்கு அப்பப்போ கற்றுக் கொடுக்கறது என்பது தேவையான, அது ஒரு பாடமாக வந்தால் கூட நல்லது. அப்படி வரும்போது தான் அந்த ஜாதி மறுப்பு என்பதை நாம் வந்து நிலைநாட்ட முடியும். அப்படி வரும்போது தான் இந்த சமூகத்தில் ஒரு சம, எல்லாருக்கும் சமம், எல்லாம் சமம், ஆண் பெண் சமம் மட்டும் இல்லை, தலித் மக்களும் சரி, பணக்காரன்ற ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு சூழ்நிலையை நம்ம உருவாக்க முடியும். ஆனால் அது ரொம்ப காலம் கடக்கும். என்ன பிரச்சனைன்னா ஜாதி மறுப்பு பண்ணுறது ஆணவ கொலை பண்ணக்கூடிய ஒரு சூழல் என்பது இந்த நாட்டில் வளர்ந்து வந்திருக்கு. அதுக்கு எதிராக ஒரு கடுமையான போராட்டத்தை நடத்த வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குது. அதை நாம் தொடர்ந்து செய்ய வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. அதே நேரத்தில் ஜாதி மறுப்பை எந்த அளவுக்கு ஊக்கம், என்ன தாக்குதல் இருந்தாலும் அதை எதிர்த்து நிற்கக்கூடிய சக்தியை உண்டாக்கணும் என்பதுதான் முக்கியமான விஷயம்.
சாதி மறுப்பு திருமணம் வந்து சாதிகளை ஒழிக்க வேண்டும். அதற்கு சாதி மறுப்பு திருமணமும் ஒரு பத்து முக்கியமான விஷயங்களில் சாதி மறுப்பு திருமணமும் ஒரு முதன்மையானது. சாதி மறுப்பு திருமணம் பெரும்பாலான காதல் திருமணங்கள் சாதி மறுப்பு திருமணங்களாக இயல்பாகவே அமைகிறது. ஆனால் அவங்க அதை அந்த விஷயத்தை உணர்றது இல்லை. இன்றைக்கி கூட சிக்கல் என்னென்னா, நீங்கள் வந்து சாதி ஒழிக்கணும்னு சொன்னால் அதற்கு வந்து இப்போ எல்லாரும் சாதி சாதியாக இருந்தாங்கன்னா தொடர்ந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்கிட்டு இருந்தால் ஜாதி நிலைபெறும். இப்போ என்ன வாய்ப்பு இருக்குது? மூன்று வாய்ப்பு இருக்குது. ஒன்று என்ன, ஒரு ஆணினுடைய சாதியை போடணும், இல்லை பெண்ணினோட சாதியை போடணும், இல்லைன்னா எதுவுமே போடாமல் விடணும். அப்போ அவங்களுக்கு வந்து எந்த விதமான இடஒதுக்கீட்டு உரிமை கிடைக்காது. இப்படிப்பட்ட சூழலில் பெரும்பாலும் ஏதாச்சும் ஒன்று தேர்ந்தெடுக்கிறாங்க, ஏதோ ஒரு சாதியை தேர்ந்தெடுக்கிறாங்க. இப்போ மீண்டும் சாதி மறுப்பு திருமணம் பண்ணவங்க, காதல் திருமணம் பண்ணவங்க மீண்டும் ஒரு சாதியில் போய் மாட்டிக்கிறாங்க. இப்போ சாதி ஒழிப்பதற்கு சாதி மறுப்பு திருமணம் பண்ணுறவங்களுக்கான சிறப்பு இடஒதுக்கீடுகள் தேவை. சாதி மறுப்பு திருமணம் மட்டும்தான் சாதியை ஒழிக்கும். சாதி ஒழிப்புக்கான ஒரு நல்ல வாய்ப்புகளை அறிவியல் கொடுத்து கொண்டிருக்கிறது. அந்த சமயத்தில் நாம் சாதி ஒழிப்பிற்கு நாம் வந்து ஒரு முன்னெடுக்க வேண்டியிருக்கு. இன்றைக்கி லிவிங் டுகெதர் போன்ற பல விஷயங்கள் வரும்போது அதையும் பயன்படுத்தி சாதி ஒழிப்புக்கு முன்னுரிமை நாம் கொடுக்க வேண்டியிருக்கிறது. சாதி ஒழிந்தால்தான் நம்ம நாட்டுடைய ஏற்றத்தாழ்வு தீர்வதற்கு ஒரு முக்கிய பகுதி. பொருளாதார ஏற்றத்தாழ்வும் தீரணும், சமூக ஏற்றத்தாழ்வும் தீர வேண்டும். சமூக ஏற்றத்தாழ்வை சாதி கற்பிக்கிறது. அதில் அடித்தளத்தில் இருக்கக்கூடிய மக்கள், அதில் உள்ள பெண்கள் மிக பாதிக்கப்படுகிறார்கள். குறிப்பாக அதில் இன தூய்மை பணியாளராக மலக்கு அள்ளக்கூடிய அந்த கஷ்டப்படுறாங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கணும். காந்திக்கு வந்து ஒரு மனமாற்றத்தை ஏற்படுத்தியது ரஸ்கின் எழுதிய கடையனுக்கும் கடை தேற்றம் என்ற புத்தகம் தான். அதுபோல் அனைவருக்கும் அனைத்தும் கிடைப்பதற்கு இன நம்ம சாதி ஒழிப்பும் ஒரு முக்கியமான விஷயம். ஆனால் அது மட்டுமே பத்தாது.
நானும் அந்த திருமணம் செய்தேன்னா எங்களோட பிள்ளைங்களுக்கும் இதுவரையிலும் எனக்கு வந்து யார் எந்த ஜாதி என்ன தெரியாது. அப்படி தான் நாங்கள் திருமணம் செய்து வச்சுருக்கோம். எங்கள் சொந்தம் பந்தம் எல்லாருக்கும் இதோட விளைவுகளை சொல்லியிருக்கோம். இப்படி ஜாதி மறுப்பு திருமணம் செய்து கொள்வதன் மூலமாக நாம் எப்படி வந்து ஒரு இணக்கத்தோட ஒரு சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை நடத்த முடியும் அப்படின்னு எங்கள் உறவுகளுக்கெல்லாம் சொல்லியிருக்கோம். அந்த உறவுகளும் அதை நோக்கி இன்றைக்கி பயணம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுதான் இப்போ நாங்கள் வந்து ஒரு சாதாரண ஒரு ஜாதியாக இருந்தாலும் எங்களை கடந்து ஏதோ காதல் திருமணம் சாதாரண இல்லை. இப்போ நாங்கள் இருக்கோன்னா ஒரு ரொம்ப சமூகத்தில் ஒடுக்கப்பட்டு இருக்கவங்கள கூட திருமணம் செய்வதற்கு எங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களாம் வந்திருக்கிறாங்க, திருமணம் பண்ணிட்டு இருக்காங்க, சந்தோஷமாக வாழறாங்க இந்த காதல் திருமணத்தினால.
எனக்கு வந்து ரெண்டு பெண் குழந்தைகள். பெரிய பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அவங்க வந்து ஜாதி மறுத்து மொழி மறுத்து தான் கல்யாணம் பண்ணாங்க. அதில் எங்கள் தரப்பில் எந்த ஆட்சேபனையும் நாங்கள் தெரிவிக்கலை. ஏன்னா நாங்களே அப்படி கல்யாணம் பண்ணுறதுனால. ஆனால் அவங்க பையன் ப பக்கத்தில் வந்து ரெண்டு வருஷமாக என்னோடய மாப்பிள்ளை அவங்கக்கிட்ட போராடி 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 ரெண்டு வருஷம் தள்ளி தான் அந்த கல்யாணமே நடந்துச்சு. இப்போ ஓரளவுக்கு நல்லாயிட்டாங்க அவங்க. என்னோடய ரெண்டாவது பொண்ணுமே அப்படி தான் ஜாதி மறுத்து தான் கல்யாணம் பண்ண போகிறாங்க. அதனால் எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் கிடையாது.
என் குழந்தை அவங்களுடைய விருப்பத்துக்கு நான் மாறாக நிற்க மாட்டோம். ஆனால் என்ன என்ன சொல்கிறேன்னா, இப்போ கூட என்ன திருமணத்தப்ப காதல் பண்ணுறதை வந்து கண்மூடித்தனமாக நாங்கள் வந்து ஆதரித்து திருமணம் பண்ணுறதை செஞ்சு வைக்கிறதில்ல. முதல்ல சம்மந்தப்பட்ட பெண்களையும் ஆண்களையும் ஆணையும் பெண்ணையும் கூப்பிட்டு வச்சு பேசுகிறோம். எங்கள் இது நாங்கள் பண்ணி வச்ச திருமணங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது திருமணங்கள் இருக்கும். அதை ரெண்டு பேரையும் கூப்பிட்டு என்ன நீங்கள் உண்மையிலேயே விரும்புகிறீங்களா, இது என்ன ஈர்ப்பு இருக்கா, உடல் ஈர்ப்பு இருக்கா, அதெல்லாம் கேட்டு இப்போ தெரிஞ்சுக்கிறோம். அது பொருளாதார ரீதியாக நீங்கள் என்ன திருமணம் பண்ண பிறகு நிற்க முடியுமா அப்படிங்கிறத பார்க்குறோம். எதிர்ப்பு இருக்கா, என்ன பெற்றோர் யாராச்சும் அருவாள் தூக்குறாங்களா, என்ன பாதுகாப்பு தேவை உட்பட நான் கேட்குறோம். அதுக்கப்புறம் திருமணத்துக்கு அப்புறமும் அவங்களோட தொடர்ந்து நெருக்கமாக இருக்கும். அவங்களுக்கு என்ன பல சமயத்தில் வந்து கணவன் மனைவிக்கும் பிரச்சனை வருது இணையர்களுக்குள்ளே, அதை தீர்த்து வைப்பதற்கு ஒரு பாலமாக வந்து செயல்படுறோம். குறிப்பாக இன்றைக்கி வந்து சாதி மறுப்பு திருமணத்தை ஒரு வலுவாக கொண்டு போவதற்கு எல்லா சாதி மறுப்பு திருமணங்களையும் இணைக்கிறது முயற்சி எடுக்கிறோம். பல அமைப்புகள் இருக்குது, எல்லா அமைப்பும் இணைந்து ஒருங்கிணைத்து சாதி மறுப்பு திருமணத்தை அதிகப்படுத்த வேண்டியிருக்கிறது. சாதி மறுப்பு திருமணம் செய்த குழந்தைகளுக்கு வந்து சிறப்பு இடஒதுக்கீடு தேவைப்படுகிறது.
என்னுடைய மகள் பாரதி, சுந்தர பாரதின்னு பேர் அவளுக்கு. அவள் மாணவர் சங்கத்தில் ஈடுபட்டு செயல்பட்டால். அதில் செல்வா காதலிச்சா. எங்கள்கிட்ட ஒப்புதலுக்காக நாங்களும் ஒப்புதல் கொடுத்தோம். சங்கரையா தலைமையில் அந்த கல்யாணம் என்பது நடந்தது. என்னுடைய மகனுக்கும் சங்கரையா தலைமையில் தான் கல்யாணம் நடந்தது. இப்போ எல்லாருமே நல்லா இருக்காங்க, சந்தோஷமாங்க. கட்சி மொத்தமே குடும்பத்தை மொத்தமே கட்சி மெம்பராக இருக்கிறாங்கன்றது ஒரு பெருமைக்குரிய விஷயம்.